என்னங்க காஃபி ரெடி, இதை குடிச்சிட்டு ஆஃபீஸ் கிளம்புற வேலையை பாருங்க. அப்புறம் இன்னைக்கு ஒரு நாள் காலை டிஃபனும் மதிய சாப்பாடும் உங்க ஆஃபீஸ் கேன்டீன்லேயே சாப்பிட்டுக்கோங்க. அது பிடிக்கலைன்னா ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டுக்கோங்க. கொண்டு வந்து இறக்கி போட்ட சாமான்கள் எல்லாம் அப்படியே குவிஞ்சு கிடக்கு. இதெல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தவே எனக்கு நேரம் சரியா இருக்கும். சாயங்காலத்துக்குள்ள முடியுமான்னு தெரியல. எதுக்கும் ஈவினிங் வரும்போது ஹோட்டல்லேருந்து ஏதாவது டிஃபன் பார்சல் வாங்கிட்டு வந்துடுங்களேன் என்றபடி எதிர்ப்புறம் இருந்து பதிலை கூட எதிர்பார்க்காமல் மும்முரமாக வேலையில் இறங்கினாள் சுமதி. அவள் சொன்ன எதையும் காதில் வாங்காதவனாக தீவிரமாக எதையோ யோசித்தபடி அப்படியே உட்கார்ந்திருந்தான் மாதவன். சிறிது நேரம் கழித்து அவன் அமர்ந்திருந்த திசையில் திரும்பிய சுமதி சிறிய அதிர்ச்சியுடன் கேட்டாள், ஏங்க இன்னும் கிளம்பலையா நீங்க? காஃபி கூட அப்படியே ஆறி போய் கிடக்குது. அப்படி என்னங்க யோசனை? பாவம் ஒருத்தியா கிடந்து அல்லாடுறாளே, நாமளும் ஆஃபீஸ்க்கு லீவ் சொல்லிட்டு கொஞ்சம் ஒத்தாசையா வீட்டு வேலைகள்ல கூட மாட உதவி செய்யலாமான்னு தானே யோசிக்கிறீங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க, நீங்க கிளம்புங்க, நேரமாச்சு என்று தானே கேள்வியும் தானே பதிலுமாய் எதிரே வந்து நின்ற சுமதியை கண்கள் சிவக்க அனல் பார்வையுடன் நிமிர்ந்து பார்த்தான் மாதவன். அவன் கோபத்தில் இருக்கிறான் என்பது நன்றாகவே தெரியும் சுமதிக்கு. இருந்தாலும் காட்டிக்கொள்ளாமல் அருகில் சென்று, ஏங்க இப்படி கண்ணெல்லாம் செவந்திருக்கு, உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா என்றபடி அவன் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள். ஆவேசமாக சுமதியின் கைகளை தட்டிவிட்ட மாதவன் சீற்றத்துடன் அவளை பார்த்து கேட்டான், என்ன தொடாத ராட்சசி, பெரிய இவளாட்டம் நடிக்கிறா பாரு. நீ நினைச்சபடியே காரியத்தை சாதிச்சிட்டோன்னு ஆடுறியா? பாக்குறேன்டி நானும் நீ எப்படி சந்தோஷமா இருப்பேன்னு. ஆமா நான் கேக்குறேன், இப்ப தனி குடித்தனம் வர வேண்டிய அவசியம் என்ன வந்தது உனக்கு? அப்படி என்ன பிடிவாதம் பொம்பளைக்கு? எங்க வீட்டுல அப்படி என்ன கொடுமை அனுபவிச்சுட்ட நீ? இத்தனைக்கும் கல்யாணமாகி 6 மாசம் கூட ஆகல. உனக்கு அங்க ஏதாவது நாத்தனார் கொடுமையா? இல்ல எங்க அம்மா அப்பா தான் உனக்கு கொடுமை செஞ்சாங்களா? ஏன் இப்படி பண்ணுன? ச்சே, ஆரம்பத்துல உன்னோட நடிப்பை பார்த்து உண்மையிலேயே நீ நல்லவன்னு நினைச்சு நம்பி நான் மோசம் போயிட்டேன். ஆனா அத்தனையும் நடிப்பு, வெறும் வேஷம்னு இப்பல்ல தெரியுது. பாவம் வயசான காலத்துல அவங்கள தனியா தவிக்க விட்டுட்டு என்னை பிரிச்சு கூட்டிட்டு வந்து இங்க என்ன சந்தோஷத்தை அடைய முடியும்னு நீ எதிர்பார்க்கிற? வீட்டுக்கு ஒரே ஆம்பளை புள்ள, நான் தானே அவங்கள கடைசி வரைக்கும் கூட இருந்து பாத்துக்கணும். ஆனா பேய் மாதிரி புகுந்து இப்படி பண்ணிட்டியடி பாவி. உன் முகத்தை பார்க்கவே எனக்கு எரிச்சலா இருக்கு. என் கண்ணு முன்னாடி நிக்காத, எங்கேயாவது போய் தொலை. எரிமலையாக பொரிந்து தள்ளினான் மாதவன். கொஞ்சமும் கோபப்படாமல் முகமலர்ச்சியுடனேயே கேட்டாள் சுமதி. முடிச்சிட்டீங்களா? அதானே பார்த்தேன், வந்ததிலிருந்து ஒரு வார்த்தை கூட பேச காணோமேன்னு. ஒரேடி எல்லாத்தையும் கொட்டி தீத்துட்டீங்களா? இல்லை இன்னும் இருக்கா? இருந்தா அதையும் கொட்டிடுங்க. ஏன் சொல்றேன்னா அப்பதான் உங்க மனபாரம் குறைஞ்சு ரிலாக்ஸ் ஆவீங்க. இல்லைன்னா அப்படியே ஆஃபீஸ் போய் அங்க யார் மேலேயாவது எரிஞ்சு விழுந்து வீண் பிரச்சனையாயிடக்கூடாது பாருங்க என்றாள் அமைதியாக. சற்றே சூடு தணிந்தவனாக அவள் முகத்தை பார்த்தான் மாதவன். அந்த முகத்தில் அப்படி ஏதும் கபட வேஷம் தெரியவில்லை. ஏன் இப்படி பண்ணுன என்றான் சற்று தாழ்ந்த குரலில். சொல்றேங்க, நீங்க கேட்டீங்களே அங்க என்ன மாமியார் மாமனார் கொடுமையா நடந்துச்சுன்னு. அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தாங்க முன்னெச்சரிக்கையா நான் இப்படி பண்ணுனேன். ஏண்டி அவங்களா உன்னை கொடுமைப்படுத்துவாங்கன்னு நினைக்கிற?
எவ்வளவு அன்பா பிரியமா பெத்த பொண்ணை பாக்குற மாதிரி தானடி உன்னையும் பாத்துக்கிட்டாங்க. அப்புறம் என்ன குறை உனக்கங்க என்றான் மாதவன். குறை எனக்கு இல்லைங்க, அவங்களுக்கு தான் பெரிய குறை. அதை சரி பண்ணதான் நான் இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தேன். பாவங்க அவங்க என்று சுமதி சற்று இடைவெளி விடவும் மாதவன் கேட்டான். என்னடி குழப்புற? ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுத கதையால இருக்கு நீ சொல்றது. இப்போ உங்களுக்கு எதுவும் புரியாது, நீங்க ஆபீஸ்க்கு கிளம்புங்க, எல்லாத்தையும் நான் விவரமா ராத்திரிக்கு சொல்றேன் என்ற சுமதி அவனை கிளப்புவதிலேயே குறியானாள். அப்படி பேசி பேசியே தானடி என்னை இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிற. எனக்கு ஆபீஸ் போனாலும் வேலையே ஓடாது, மண்டையை குடஞ்சிட்டே இருக்கும். அதனால எதுவா இருந்தாலும் இப்பவே இங்கேயே சொல்லு என்றான் அழுத்தமாக. விடமாட்டீங்களே உங்க பிடிவாதத்தை. உன்னை விடவாடி நான் பிடிவாதம் பிடிக்கிறேன். சரி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க என்று மாதவனை உரசியபடி சேலை தலைப்பால் முகத்தை துடைத்து சோஃபாவில் உட்கார்ந்தாள் சுமதி. பின் ஆரிய காஃபி கோப்பையை நகர்த்திவிட்டு பிளாஸ்கில் இருந்து சூடான காஃபியை மற்றொரு கோப்பையில் நிரப்பி மாதவனிடம் நீட்ட அவன் முறைத்தான். இதை பிடிங்க முதல்ல என்று அவன் கையில் கொடுத்துவிட்டு கேட்டாள். ஏங்க மாமாவுக்கு இப்ப என்னங்க வயசு? இது என்ன கேள்வி? போன மாசம் தானே ரிட்டையர்ட் ஆனாரு, 58 இருக்கும். சரி அத்தையை பார்த்தா அப்படி ஒன்றும் வயசான மாதிரி தெரியல, என்ன ஒரு 45 46 இருக்குமா? ஆமாண்டி, இப்ப என்னங்கிறதுக்கு என்னவோ ரேஷன் கார்டு கணக்கெடுக்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்க, என்ன என் கவனத்தை திசை திருப்ப பாக்குறியா என்றான் கடுப்பாக. ஷோ, கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தூங்கி பார்த்திருக்கீங்களா? எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு நான் பார்க்கல. அப்பா ஆபீஸ் போயிட்டு சாயங்காலம் 7 மணிக்கு வருவாரு. அப்புறம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு எங்களோட வந்து படுத்துப்பாரு. அம்மா எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன் சுத்தம் செய்து முடிக்க மணி 11 ஆகும். அப்புறம் அப்படியே ஹால்லையோ சில நேரம் கிச்சன்லயோ கூட தூங்கிடுவாங்க. திரும்ப காலையில 4 மணிக்கெல்லாம் எழுந்து வேலையில இறங்கிடுவாங்க என்றான் மாதவன். சரிங்க, அவங்க ரெண்டு பேரும் என்னைக்காவது ஒன்னா உட்காந்து மனம் விட்டு பேசி பார்த்துருக்கீங்களா? அவங்க ரெண்டு பேரும் தனியா பேசி நான் பார்த்ததே இல்லை. எல்லாரும் இருக்கும்போது தான் பேசுவாங்க. அதுவும் வீட்டு செலவு கணக்கு, அக்காவோட கல்யாணம், என்னோட படிப்பு, வேலைன்னு இப்படிதான் இருக்கும் அவங்க பேச்சு. என்னங்க உங்க அக்காவோட வயசு வச்சு பார்க்கும்போது எப்படியும் அத்தைக்கு ஒரு 15 வயசும் மாமாவுக்கு ஒரு 25 வயசு இருக்கிறப்ப அவங்க கல்யாணம் நடந்திருக்கணும். அதுலயும் தலைச்சம் குழந்தை பொண்ணா பிறந்துடுச்சா மலை மலைன்னு வளர்ந்து நின்று இருக்கும். அப்பவே அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடைவெளியை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்புறம் நீங்க பிறந்த கொஞ்ச நாள்லயே உங்க அக்கா வளர்ந்து பெரியவளாயிருப்பாங்க. அத்தை மாமாவுக்கு இடையிலான அந்த இடைவெளி அப்படியே நிரந்தரமாயிருக்கும். அப்புறம் உங்க படிப்பு, உங்க அக்கா கல்யாணம், வீட்டு வேலைன்னு இப்படியே நிக்க நேரமில்லாத எந்திரத்தனமான ஓட்டமா இருந்திருக்கும் அவங்களோட வாழ்க்கை. அப்புறமா நம்ம கல்யாணம். சரிடி, இப்ப நீ என்னதான் சொல்ல வர என்றான் மாதவன் பொறுமை இழந்தவனாக. கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இது நாள் வரைக்கும் ஆபீஸ் வேலை, பிள்ளைங்களை கரை சேர்க்கணுமேங்கிற அந்த எண்ணத்திலேயே மாமாவோட மொத்த கவனமும் இருந்தது. அப்படியே பொழுதும் கழிஞ்சது. அதே போல அத்தைக்கு மொத்த வீட்டு வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யறதுலயே கவனம் இருந்து அப்படியே அவங்க நேரமும் ஓடிட்டு இருந்தது. அதனால பொழுதானா ஏதோ சாப்பிட்டமா அக்கடான்னு படுத்து தூங்குனமான்னு தான் ஒவ்வொரு நாளும் தோணி இருக்கும்.
அதுல அவங்க இழந்த பல விஷயங்கள் அவங்க ஞாபகத்துக்கு வந்திருக்காது. ஆனா இப்ப மாமா வேலையிலிருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாரா, நான் வந்தப்புறம் வீட்டு வேலையிலிருந்து அத்தைக்கும் விடுதலை கிடைச்சிடுச்சு. நாள் முழுக்க டோட்டலா ரெண்டு பேருமே ஃப்ரீ. இப்ப அவங்களோட மொத்த கவனமும் நம்மளை கணக்கு பாக்குறதுல தான் இருக்கும். குறிப்பா என் மேல இருக்கும். நான் என்ன செய்யறேன், என்ன பேசுறேன், எங்க போறேன், எப்ப வரேன்னு விடாம கவனிச்சு ஏதாவது குற்றம் கண்டுபிடிக்க தோணும். உங்ககிட்ட என்னை பற்றி குறை சொல்லலாம். அதோட நம்மளோட பிரைவசியும் நெருக்கமும் அவங்களுக்கு ஒரு மாதிரி மனபாதிப்பை ஏற்படுத்தும். உங்களால, அதாவது குழந்தைங்களால அவங்க இழந்த அந்த தருணங்கள் அவங்க ஞாபகத்துக்கு வரும். அது ஒரு மாதிரி பொறாமையா மாறவும் வாய்ப்பு இருக்கும். உண்மைதாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா? பெண்களுடைய ஒட்டி பிறந்த குணம் ஒண்ணு இருக்குன்னா பொறாமதாங்க அது. தாம் பெத்த மகளோ மருமகளோ உயிர் தோழியோ யாராக இருந்தாலும் தனக்கு கிடைக்காத ஒண்ணு அவங்களுக்கு கிடைச்சா பொறாமப்படத்தான் செய்வாங்க. தான் அனுபவிக்காத வாழ்க்கை தன் மகளுக்கு கிடைச்சா சந்தோஷப்படுற தாய்களை விட பொறாமப்படுற தாய்ங்க தான் அதிகம். இது புராண காலத்திலேயே உண்டு. பிராமண குலத்துல பிறந்து மூர்க்கன வளர்ந்த பரசுராமனால சத்திரிய குலமே வேரோடு அழிய காரணமா இருந்தது ஒரு தாய் தன் மகளுக்கு கிடைத்த நல்ல வாழ்க்கை மேல கொண்ட பொறாமைதான். மகனையும் விட்டு வைக்க மாட்டாங்க இந்த பெண்கள். எங்க தன்னை விட்டு பிரிந்து போய்விடுவானோ, இன்னொருத்தியின் கட்டுப்பாட்டில் சென்று விடுவானோ என்ற பயமும் சந்தேகமும் பொறாமையாய் சேர்ந்து அதை அப்படியே மகன் மேல காட்டாம மருமக மேல காட்டுவாங்க. இன்னைக்கு எல்லா வீட்லயும் நடக்கும் மாமியார் மருமகள் சண்டைக்கு காரணமே இந்த காம்ப்ளெக்ஸ் தான். இப்படியே நாளாக ஆக அற்ப விஷயத்துக்கெல்லாம் எரிஞ்செரிஞ்சு விழுவாங்க. குத்தல் பேச்சு அதிகமாகும். அப்படியே புகைச்சலாகி ஒரு நாள் பெரிய சண்டையா வெடிக்கும். அப்படி ஒரு நிலை வந்து சண்டை போட்டு மனக்கசப்போடு அங்கிருந்து வெளியேற வேண்டாமேனு தான் என்று சுமத்தி முடிப்பதற்குள், அதான் இப்பவே மூட்டையை கட்டிட்டு வெளியேறிட்டியாக்கும் என்றான் மாதவன் அவளை இளப்பமாக பார்த்தபடி. அது மட்டும் காரணம் இல்லைங்க, நான் யோசிச்ச காரணமே வேற. என்னது, தனியா வந்து கேட்பார் மேய்ப்பார் இல்லாம உன் இஷ்டத்துக்கு கூத்தடிக்கிறதா என்று மாதவன் கிண்டலாக கேட்டான். சி, சொல்றத கேளுங்க. பாவம் அவங்க ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை இழந்திருக்காங்க. ரொம்பவே கஷ்டமும் பட்டிருக்காங்க. இப்ப அவங்களுக்கு தனிமையும் நெருக்கமும் அவசியம் தேவைப்படுது. அதுக்கான ஏக்கத்தை அவங்க ரெண்டு பேரோட கண்ணிலையும் பார்த்தேன். நான் சொல்றது வெறும் உடல் சார்ந்த நெருக்கம் மட்டும் இல்லைங்க. மனசால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல், ஒரு அரவணைப்போட ஒருத்தர் தோல்ல ஒருத்தர் சாஞ்சுக்க, மனம் விட்டு பேச, நாலு இடங்களுக்கு போய் வர, இப்படி எவ்வளவோ இருக்குங்க. நாம அங்க இருந்தா இதெல்லாம் நடக்குமா? இப்ப பாருங்க, அவங்களுக்கு எந்த தடையும் இல்லை. அழுக்க அழுக்க பேசலாம், விரும்பின டிவி நிகழ்ச்சியை பார்க்கலாம், நினைச்சா கதவை சாத்திட்டு தூங்கலாம், நாலு கிழமையும் நாலு இடங்களுக்கு போய் வரலாம் இல்லையா? எல்லாம் சரி சுமதி, உன்னோட சாமான்கள் மட்டும் இல்லாம அங்கிருந்த ஸ்டவ் உட்பட எல்லாத்தையும் இப்படி தொடச்சு வாரிட்டு வந்துட்டியே, அங்க அவங்க எப்படி சமையல் செய்து சாப்பிடுவாங்க?
எதுக்கு செய்யணும்? அவங்க எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு தானே நான் இப்படி செய்தேன். என்ன சொல்ற நீ என்று புரியாமல் அவளை பார்த்தான். ஆமாங்க, இவ்வளவு பக்கத்து தெருவிலேயே வீடு பார்த்து வந்த காரணமே அதான். அதாவது ஒவ்வொரு வேளைக்கும் சமைச்சு ஹாட் பேக்ல போட்டு கொடுத்துடுவேன். ஃப்ளாஸ்கில் பாலும் சர்க்கரை காஃபி தூளும் தனியாக கொடுத்துடுவேன். கை செலவுக்கு பணமும் கொடுத்துடுவேன். ஞாயிற்றுக்கிழமையானா அவங்களோட துணிகளை எல்லாம் எடுத்து வந்து துவைச்சு அயன் பண்ணி கொடுத்துடுவேன். அவங்க அங்கே எந்த கஷ்டமும் படாம இஷ்டப்படி இருக்கலாம். ஆக்சுவலா இது நமக்கான தனி குடித்தனம் கிடையாது, அவங்களுக்கான புது குடித்தனம் என்றாள் சுமதி. அது சரி, காலம் பூரா இப்படியே தான் ஓடுமா கதை? ஆ, அதெப்படி, எல்லாம் ஒரு 2-3 வருஷம்தான். அப்புறம் நமக்கு ஒரு குழந்தை குட்டின்னு ஆனா உடனே முதல் ஆளா நான் அங்க இருப்பேன். இப்பதாண்டி புரியுது உன் திட்டம். அதாவது 2-3 வருஷத்துக்கு கேட்பார் இல்லாம ஜாலியா கூத்தடிச்சிட்டு குழந்தை பிறந்ததும் ஆயா வேலை எடுப்பு வேலை செய்ய உனக்கு எங்க அம்மாவோட உறவு தேவையா இருக்கு, அப்படிதானே? சி, வாயை மூடுங்க, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. வர்ற இந்த 2-3 வருஷத்துல அவங்க 2 பேரும் நிறையவே மனம் விட்டு பேசி கூடி குழாவி 4 இடம் சுற்றி வந்து இப்படி அவங்களோட அடிமனசுல அடைப்பட்டு கிடந்த எல்லா ஆசையும் நிறைவேறிடும். மன இறுக்கம் குறைஞ்சு ஒரு பக்குவ நிலைக்கு வந்துடுவாங்க. அப்புறம் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்க அவங்களுக்கே அலுத்து போயிடும். பேசி பேசி புளிச்சு போயிடும். அதோட ஒரு வெறுமையை உணர ஆரம்பிச்சிடுவாங்க. அப்ப அவங்க மனசு மகன் மருமகள் பேர குழந்தைகள்னு கலகலப்பான சூழலுக்காக ஏங்க ஆரம்பிக்கும். அந்த நேரம் பார்த்து நம்ம குழந்தையோட அங்க என்ட்ரி ஆனோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அவங்களோட சந்தோஷம் ரெட்டிப்பாகும். நம்மளையும் ரொம்பவே கொண்டாடுவாங்க, அரவணைப்பாங்க. அதோட குத்தங்குறை கண்டுபிடிக்க மனசு அலையாது. எல்லாமே நேர்மறையா தோணும். அப்படியே குறை சொன்னாலும் அதை பொறுமையா எப்படி சமாளிக்கிறதுங்கிற பக்குவம் எனக்கு வந்துடும். அப்புறம் என்ன, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்தான். அதுக்குள்ள நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான வேலை ஒன்று இருக்கு. நம்ம வீடு இடவசதி போதாதுங்க. அதனால இன்னும் 2-3 வருஷத்துக்குள்ள ஒரு டபுள் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட வீடு ஏற்பாடு பண்றீங்க என்றாள் சுமதி. மாதவனின் முகத்தில் ஒரு மந்தகாச புன்னகை பரவி இருந்தது. பெருமிதத்துடன் சுமதியை ஏறிட்டு பார்த்து சொன்னான். அட, என் பொண்டாட்டி உண்மையிலே நல்லவதான் போல என்று சொல்லி சிரித்தான் மாதவன். அங்கு இருவரின் முகத்திலும் புன்னகை மலர்ந்தது.